Sai Sai Sai.
ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம், சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் இந்த வீடியோ பதிவில் நம்ம தரிசனம் பண்ண போகிறது நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பாவுடைய புனிதமான தோரகமாயில் இருக்கும் ஒரு அற்புதமான விஷயத்தை இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். இதுவரையும் தோரகமாயை பற்றி நம்ம நிறைய வீடியோவில் வந்து நம்ம சேனல் மூலியமாக நம்ம கொடுத்துருக்கோம். பல அற்புதமான சுவாரஸ்யமான விஷயங்கள் தோரகமாயிலிருந்து எடுத்து பக்தர்களுக்கு சொல்லியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா எந்தவித சோஷியல் மீடியாவும், யூடியூபும் ஆகட்டும், மற்ற எந்தவித சோஷியல் மீடியாவும் இதுவரையும் போடாத ஒரு பதிவை நம்ம பாபாவுடைய தோரகமாய் பற்றி ஒரு பதிவு இன்னைக்கு கொடுக்க போகிறோம். அடுத்த முறை நீங்கள் ஷிரடிக்கு போனீங்கன்னா நான் சொல்கிற இந்த பதிவை பார்த்துட்டு நீங்கள் போங்க. சாய்ராம். வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். நான் என்ன சொல்கிறேன்னு இந்த வீடியோ பதிவில் முழுமையாக உங்களுக்கு புரியும். சாய்ராம். சாய்ராம். பாபா ஷிரடியில் சுமார் 60 ஆண்டுகள் வாழ்ந்தார். ஓராண்டு இரண்டு ஆண்டு கிடையாது, 60 ஆண்டுகள் பாலடைஞ்ச ஒரு மசூதியில் வாழ்ந்தார். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் பாபாவுடைய புனிதமான பள்ளிவாசல் மசூதி. பாபா இதுக்கு வந்து தோரகமாயின்னு பேர் வச்சார். இந்த தோரகமாயை நம்பி வர ஒவ்வொரு பக்தர்களுக்குமே பாபா எப்பொழுதும் சர்வ சக்தியாக இருந்து அந்த பக்தருடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கு பாபா வந்து உறுதுணையாக இருக்கார். பரபிரம்மமாய் சாயி, சகுண பிரம்மமாய் சாயி, இது போல் பாபாவை எத்தனையோ விதமாக நம்ம வர்ணிச்சுக்கிட்டே போயிட்டு இருக்கலாம். அப்படிப்பட்ட சத்குரு ஷிரடி சாய்நாதருடைய முக்கியமான ஒரு பதிவு தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. சாய்ராம். சாய்ராம். இப்போ அந்த காலகட்டத்தில் எடுத்துப்போம், பாபா வாழ்ந்த அந்த புனிதமான காலகட்டத்தை நம்ம எடுத்துப்போம். நம்ம பாபாவுடைய புனிதமான ஸ்ரீ சாய் சச்சரிதத்தில் 9வது அத்தியாயத்தில் நீங்கள் படிச்சிருந்தா திருமதி தார்கட் குடும்பம்னு சொல்லிட்டு ஒரு குடும்பத்தை பற்றி தெளிவாக சொல்லியிருப்பாங்க. அதாவது பாந்திரால இருந்து அம்மாவும் பையனும் 2 பேருமே ஒரு வெள்ளிக்கிழமை இரவு புறப்பட்டு ஷிரடிக்கு வருவாங்க. அங்கே அவங்க அப்பாண்ட சொல்லுவாங்க, நாங்கள் ஷிரடிக்கு போகிறோம், இங்கே பாபாவுக்கு நெய்வேத்தியங்கள்லாம் வைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க அப்பாவும் 2 நாள் நெய்வேத்தியம் வைப்பார். 3வது நாள் நெய்வேத்தியம் வைக்க மறந்துடுவார். பாபா இங்கே அந்த பையனை தார்கட் அந்த அம்மாவுடைய பையனை கூப்பிட்டு கேட்பார், பாபு நீ எனக்கு ரொம்ப பசிக்குது, உன் வீட்டுக்கு போனேன், எனக்கு உணவுகள் கிடைக்கல. அப்போ அந்த பையன் புரிஞ்சுக்கின்னு அவங்க அப்பாவுக்கு ஒரு கடுதாசி எழுதுவார்.
பூஜையில் எந்தவித குறையும் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்பாவும் அங்கே மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இன்னொரு கடுதாசி பையனுக்கு எழுதுவாங்க. ரெண்டு கடுதாசியும் மாறி மாறி அடுத்த நாளே ஷீரடிக்கு வந்து கிடைக்கும். அப்படி ஷீரடிக்கு எந்த முகவரிக்கு அந்த கடுதாசி வருது சொன்னால், நம்ம பாபாவுடைய தோரகமாய்க்கு கதவு எண் ஒன்று இருக்குது. அதாவது பாபாவுடைய முகவரி, அந்த முகவரிக்கு கதவு எண்ணுக்கு நீங்கள் தபால் போட்டால் மட்டும்தான் பாபாவுடைய தோரகமாய்க்கு வரும். நேரடியாக ஷேமா விட்டு பாபா படிக்க சொல்லுவார். இப்போ அந்த கதவெண் எந்த இடத்துல இருக்குது நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம தோரகமாய்க்குள்ளே வந்துட்டோம் சாய்ராம். தோரகமாய்க்குள்ளே வந்த உடனே இந்த 3 படிக்கட்டு இருக்குது. இந்த 3 படிக்கட்டு மேலே கதவுக்கு மேலே பாருங்கள், ஒரு ரெட் கலர் மார்க்கில் வந்து நம்ம காட்டிகிட்டு இருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பல் இருக்கும். அதாவது பிரிட்டிஷ் காலத்தில் கொடுத்த ஒரு சிம்பல், நகர்பாலிக்கு சொல்லுவாங்க. அந்த சிம்பலில் பார்த்தீங்கன்னா பாபாவுடைய தோரகமாய்க்கு கதவெண் கொடுத்துருப்பாங்க. அந்த கதவெண் நம்பர் பார்த்தீங்கன்னா 778. மறுபடியும் சொல்கிறேன் சாய்ராம், பாபாவுடைய தோரகமாயோடைய கதவெண் பார்த்தீங்கன்னா விலாசம் 778. இந்த நம்பர் வந்து இந்த இடத்துல பதிஞ்சிருப்பாங்க. அந்த காலகட்டத்தில் சாயை தேடிக்கிட்டு பல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த தோரகமாய்க்கு வந்திருப்பாங்க. தாஸ்கன் அவர்களுடைய கீர்த்தனையாலும் நிறைய பக்தர்கள் இந்த இடத்துக்கு பாபாவுடைய அருள் தேடி வந்திருப்பாங்க. சில பக்தர்கள் கடிதாசி மூலயமா பாபாவுக்கு கடிதங்கள் அமைச்சிருப்பாங்க. உதாரணம் தார்கட் ஃபேமிலி, அகமது நகர் தாமோன்னா, இது போல பல பக்தர்கள் வந்து பாபாவுக்கு கடிதம் மூலம் ஷீரடிக்கு அமைச்சிருப்பாங்க. பாபா ஷேமா விட்டு படிக்க சொல்லியிருப்பார். அப்படிப்பட்ட கடிதம் எல்லாமே தோரகமாய்க்கு வருது சொன்னால் பாபாவுடைய முகவரி, இந்த தோரகமாய்க்கு உள்ள முகவரி பார்த்தீங்கன்னா 778. இதுதான் பாபாவுடைய இந்த புனிதமான வீட்டுக்கு உள்ள கதவு எண். இதுதான் நண்பர். இந்த நம்பருக்கு தான் அந்த காலத்தில் கடுதாசி வந்து திருமதி தார்கட் ஃபேமிலி ஆகட்டும், அகமது நகர் தாமு அண்ணா ஆகட்டும், இன்னும் பல பக்தர்கள் பாபாவுக்கு இந்த கடுதாசி அனுப்புவாங்க. பாபாவும் அந்த கடுதாசியை பாபாவுடைய ஒரு பெரிய பக்தர் பார்த்தீங்கன்னா மாதராவ் தேஷ்பண்டேல் ஷியாமா கிட்ட கொடுத்து படிக்க சொல்லி மீண்டும் இங்கிருந்து ஒரு கடுதாசியை பாபா போடுவார். அப்படிப்பட்ட பாபாவுடைய புனிதமான இந்த வீட்டுக்கு ஒரு புனிதமான நம்பர் இருக்குது. அடுத்த முறை நீங்கள் ஷிரடிக்கு போகிற மாரி இருந்தால் கண்டிப்பாக பாபாவுடைய தோரகமாயில் இருக்கிற நிறைய அற்புதங்கள் இருக்குது. நம்ம எடுத்து நிறையவே சொல்லிட்டோம். இப்போ இந்த கதவெண் பாருங்க. இந்த கதவெண் வந்து உள்ளுக்குள்ள தோரகமாயில 3 படிக்கட்டு நீங்கள் ஏறும் பொழுது ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா மேலே வந்து கரெக்டாக ஒரு ப்ரௌன் கலரில் ரவுண்ட் பண்ணி இந்த நம்பர் வந்து சில்வர் பிளேட்டில் அடிச்சிருப்பாங்க. நீங்கள் கண்டிப்பாக அங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும் 778. இதுதான் பாபாவுடைய வீட்டுக்கு எண். ஒரு மனிதன் ஒரு வீட்டில் வாழ்கிறாரு சொன்னால் அந்த வீட்டுக்கு முகவரி, அதாவது அந்த தெருவெண் முகவரி இருக்கும். அதே போல் அந்த வீட்டோட நம்பர் கொடுப்பாங்க. அதே போல் நம்ம பாபாவுக்கு அவரு வாழ்ந்த இந்த புனிதமான பள்ளிவாசல் பாபாவுடைய தோரகமாயி, இது போல் நிறைய சொல்லிட்டே போகலாம். இப்படிப்பட்ட தோரகமாய்க்கு ஒரு நம்பர் இருக்குது. அந்த நம்பர் தான் 778. இறைவனுடைய அனுகிரகம், பாபாவுடைய சக்தி இந்த உலகமே பிரபஞ்சம் முழுதும் விரிஞ்சு இருக்கு.
எங்கே தேடினாலும் பாபாவுடைய அருளும் ஆசீர்வாதம் ஒவ்வொரு பக்தர்களுக்குமே கிடைக்கும் சாய்ராம். பாபா மீது எப்பொழுதும் நம்பிக்கை வச்சு சரணாகதி அடைஞ்சிருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கைக்கு என்ன தேவையோ குரு கொடுப்பாரு. கேட்டது கிடைக்கும், கிடைப்பது வந்து நிலைக்கும் சாய்ராம். நம் எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர் ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். அல்லா மலிக்.